உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் வந்து நவம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. தைரியமாக நீங்கள் வந்து உங்களோட கடந்த கால சங்கடங்களை விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்றதை நான் முதவே சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, நவம்பர் அது பாதிக்கு பிறகு 16ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல நிறைய மாற்றங்கள், கிரக நிலைகளில் நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் விவரமாக சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் அந்த 16ஆம் தேதிக்கு, நவம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களோட சங்கடங்கள் தீரப்போகுது அப்படின்ற பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதையும் தாண்டி நம்ம வந்து உலகியல் ஜோதிடம், அதாவது வானிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டோட இறுதி மாதங்களில் வந்து பொதுவாக மழைப்பொழிவு நல்லாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எந்த வகையில் இருக்கும், எந்த அளவில் இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும், இதை பற்றிலாம் கூட நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அறம் பிறழாத ஒரு சரியான நெறியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத வாழ்க்கையோட கோட்பாடாக கொண்ட கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு செயலையும் முழுமையாக செய்யணும், அறகுறையாக செய்கிறதுல வந்து உடன்பாடு இல்லாத, எதை கொடுத்தாலும் எந்த தொழிலாலும் எந்த பணியாக இருந்தாலும் நமக்குன்னு கொடுக்கப்பட்ட கடமைகளை பரிபூர்ணமாக செய்யணும் அப்படின்ற கோட்பாடும் கொண்டு வாழக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லா வகையிலையும் சிறப்பான மனநிலையோடையும் ஒரு பரிசுத்தமான மனநிலையோடையும் எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் கூட பல சிக்கல்களையும் போராட்டத்தையும் ஒரு சரியான அங்கீகாரம் வந்து எல்லாத்துக்கும் தேவை. அதாவது நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான சரியான மதிப்பு வந்து பெருசாக காசு பணம் இல்லை வரல அப்படின்னா கூட மதிப்பு கிடைக்கணும் அப்படின்றத எல்லாருமே விரும்புவாங்க. அதில் தான் இங்கே கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனையே காத்திருக்கு. பணம் காசு கூட வந்துருதுங்க, எனக்கான மதிப்பு தான் வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்கள் சங்கடங்கள் எல்லாத்தையும் தீர்த்து உங்களுக்கு உள்ளபடியே உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்றத சொல்ல விரும்புகிறேன். அதாவது தொழில் சார்ந்து, உங்கள் நட்பு வட்டாரங்கள் சார்ந்து, உங்களுடைய குடும்ப அமைப்புகள்லையும் சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான மதிப்புகள் வந்து பெருக போகுது அப்படின்றத சொல்லலாம். தொழில் சார்ந்துமே நல்ல மாற்றங்கள் இருக்குது அப்படின்றது இந்த மாதத்தோட கிரக நிலைகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வாக்கிய கணித முறையில் இப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் உங்கள் ராசியிலே தான் தொடர்றார், கும்பராசியில் இருக்கார். அது ஒரு நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ராகுவும் இருக்கார். உங்கள் ராசியிலேயே ராகு இருக்கார். ராசியில் ராகு, ராசிக்கு 7ஆம் இடத்துல சிம்ம ராசியில் கேது. ஸோ இந்த நிலையில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த மாதம் துவங்குது. இதில் வந்து ஒரு சின்ன மாற்றம் நவம்பர் 1 தேதி நடக்க இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்கள் ராசியில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்குள்ள, சதய நட்சத்திரத்துக்குள்ள வரப்போறாரு. கும்பராசியிலேயே சதய நட்சத்திரம் உண்டு. அந்த சதய நட்சத்திரத்தில் ராகு வந்து அமரப்போறாரு. ஸோ அந்த சதய நட்சத்திரத்தில் ராகு அமரும் போது வந்து பார்த்தீங்கன்னா சில குழப்பங்கள், மனக்குழப்பங்கள், சங்கடங்கள் அப்படின்றது இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அதுக்கு அடுத்து ஒரு 1-2 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகம் ஏற்பட போகுது, யோக காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்றத நம்ம சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்துல. சுக்கிரன் வந்து மறைஞ்சது ஒரு குற்றம். அவர் மறைஞ்சது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடைய நீசஸ்தானமான கன்னி ராசிக்குள்ளே போயிட்டார். ஸோ நீசம் அடைஞ்சு மறைவு ஸ்தானத்தில் போன சுக்கிரன் போயிட்டதுனால உங்கள் வாழ்க்கையில் சுகபோகங்களுக்கு இல்லாமல் சின்ன ஒரு நிம்மதி கூட வழி இல்லாமல் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து மாறப்போகுது. நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிரன் தன்னுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீடான துலா ராசிக்குள்ளே வரப்போறாரு. துலா ராசிக்கு வந்துட்டாரே வந்து பார்த்தீங்கன்னா பழைய பொலிவு, சில உங்களுக்கு வந்து பழைய பொலிவுன்னு சொல்கிறத விட ஒரு புது பொலிவோட நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து பிரகாசத்தோட, சந்தோஷத்தோட, மனசளவுலையும் சரி தோற்றத்துலையும் சரி ஒரு புத்துணர்ச்சியோட செயல்பட போகிறீங்க அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமாக சுக்கிரன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர்றதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். உங்கள் பாக்கிய அதிபதி, பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர், பாக்கியம்னா அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போறாரு சுக்கிரன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தான அதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்றது ஒரு சிறப்பான யோகம் இல்லையா? கண்டிப்பான முறையில் இது ஒரு நல்ல அடையாளமாக நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் அதுக்கான நல்ல நிகழ்வுகள், நல்ல செய்திகள் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அதுக்கடுத்ததான் உங்களோட தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கும்பராசிக்கு விருச்சிக ராசி தான் வந்து தொழில் ஸ்தானம் வருது. தொழில் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் அங்கேயே தான் இருக்கார். செவ்வாய் இருக்கிறார் இல்லையா, அவரோட வந்து நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் வந்து சேரப்போறார். ஸோ சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை ஏற்படும் போது பொதுவாகவே வந்து சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்னா ஒரு புது மாற்றத்துக்கான ஒரு நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்மளே எதிர்பார்த்துருக்க மாட்டோம், நம்ம இதை செய்ய போகிறோம், நமக்கு இது கிடைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அதெல்லாம் வந்து சேர்றதுக்கான ஒரு நேரமாக அமைய போகுது. ஒரு பெரிய விஷயம் வந்து இது நம்மளால முடியாது, இது நமக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையோடு கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம விரும்பின ஆச்சரியப்பட்ட அதிசயிச்ச விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்கும்போது எவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ அந்த மாற்றங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதிக்கு வந்து நடக்கும் போது அதுக்கான காரணம் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து மாற்றங்களை கொடுக்கும். சரி, நல்ல மாற்றம் எப்படி உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னா குருவுடைய பார்வையில் அது இருக்காங்க. அந்த சூரியனும் செவ்வாயும் குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால அது கண்டிப்பான முறையில் நல்ல மாற்றம் தான். குரு வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்து அவர் வந்து அதிசாரத்தில் கடகத்தில் உச்ச நிலையில இருந்துட்டு இருக்காரு. அங்கே கடகத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை ஒன்று 5ஆம் பார்வை சூரியன் செவ்வாய் தொழில் ஸ்தானம், உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான விருச்சிக ராசி மேலே விழுகுது. அங்கே இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தான் கொடுப்பாங்களே தவிர்த்து என்ன கண்டிப்பான முறையில் ஜோதிட விதிப்படி கஷ்டங்களை கொடுக்க மாட்டாங்க. குரு பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு தோஷம் யோகம்தான் செய்யுமே தவிர்த்து தோஷத்தை செய்ய முடியாது. இது குருவோட வலு. அந்த வகையில் உங்களுக்கு தொழிற்சான அடிப்படையிலையும் வந்து சிறப்பான யோக மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு தொடர்புடைய வணிகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆக மொத்தத்தில் வந்து அது போக வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி வக்ர நிலையில இருந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் நவம்பர் 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது ஒரு சீரான நிலைக்கு வரப்போறாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது சனி பகவான் வந்து ஒரு நிதானத்துக்கு வர்றாரு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தான் ராசிநாதன். ராசிநாதன் வந்து வக்ர நிலையில் இருக்கிறது, ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம் இல்லை. ஸோ அவர் வந்து ஒரு சீரான நிலைக்கு வர்றது உங்களுக்கும் ஒரு எல்லா வகையிலையும் லைஃப்பில் ஒரு மன நிம்மதி, மன அமைதி, பயம், பதட்டம் இதெல்லாம் நீங்கள் ஒரு நிம்மதி அடைய போகிறீங்கன்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இப்படி பல நல்ல மாற்றங்கள் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கொண்டு வந்துட்டுருக்கு. ஸோ சிறப்பான ஒரு கிஃப்டடான ஒரு மந்த் அப்படின்றத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். நவம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். நம்பிக்கையோடு இருங்க, நல்ல பலன்களே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வந்து நிறைய நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய முக்கியமான மாற்றங்கள் இருக்குது. அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே ராகு, சனி, குரு ஒவ்வொருத்தவங்களும் அதிசாரத்துலேருந்து வக்ரத்துக்கு போகிறது, சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது, ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சதயத்துக்குள்ளே வர்றது, சூரியன் நீசத்துலேருந்து நீச பங்கத்துக்கு வர்றது. ஸோ இப்படி சுக்கிரன் முக்கியமாக சொல்லணும்னா சுக்கிரன் அவர் வந்து சுகபோகக்காரகன், அவர் நீசத்துலேருந்து அவர் வெளிப்படுறது. ஆக நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து சில இது இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய கணிதம் அடிப்படையிலான கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஆறாங்க, சனி ராகுக்கு கேந்திரத்தில் வர்றாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு தான். அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போர், பதட்டம், உணவு பஞ்சம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சனி செவ்வாய், சூரியன் கேது, சூரியன் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேந்திர நிலையில் வரும்போது ஏற்படும். இந்த சூரியன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறனால நம்ம அந்த மாதிரி பெரிய அசுப, அதாவது இந்த போர், இந்த மாதிரி பஞ்சம், இந்த மாதிரி விஷயத்த நம்ம நடக்குன்றது சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பான முறையில் ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய வெள்ளம், பெருவெள்ளம், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மித்தபடி வந்து நம்ம பயப்படுற மாதிரி இந்த போர் பதட்டங்களோ குறிப்பிட்ட பகுதியில் உலகத்தில் எங்கேயோ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எப்பயுமே தொடர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளே கூட உண்டு தான் உலக அளவில். ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் கிளம்புமா, பெரிய போர் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா, அப்படியெல்லாம் வர வாய்ப்பு கிடையாது. பஞ்சம் வர வாய்ப்பு கிடையாது. இந்த கிருமிகள், அதாவது இந்த கொரோனா மாதிரியான பிரச்சனைகளுக்கு வருமா அப்படின்னா அப்படிலாம் பயப்பட வேண்டியது இல்லை. அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் இல்லை, நம்ம டிசம்பர் மாதம் பலன்கள் நம்ம அதை பற்றி என்னன்றது டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இந்த நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் பெருவெள்ளம், மழை இதெல்லாம் இருக்குது. அதனால சில இந்த சில்லறை வியாபாரிகள், இந்த தினசரி வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் குறிப்பாக எந்த பகுதியில் இருக்கும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள், அப்புறம் சேலத்தோட ஒரு சில பகுதிகள், கள்ளக்குறிச்சி இதெல்லாம் மாவட்டங்கள்லாம் கூட வந்து கொஞ்சம் நல்ல கனமழைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த நவம்பர் மாதத்துலேயே இருக்குது. இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், குஜராத்லாம் நல்ல மழைப்பொழிவும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும். உத்தரகாண்ட்லையும் கூட மலைச்சரிவு, இந்த நல்ல மழைப்பொழிவும் மலைச்சரிவு இந்த மாதிரியான அங்கே ரெகுலராக நடக்கிறதா அது இந்த மாதம் வந்து கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பயணங்கள், வெளி மாவட்ட பயணங்கள் இதெல்லாம் வந்து திட்டமிடுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள், அதாவது லண்டன், யூகே, அதோட தொடர்புடைய ஜெர்மன் இந்த மாதிரியான நாடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெருவெள்ளம், மழை இதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் அந்த மலை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, சுக்கிரன் தொடர்புலாம் வருது. ஸோ அது அப்புறம் செவ்வாயோட கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய புயல் சின்னங்கள் இதெல்லாம் வந்து மழைப்பொழிவை அதிகப்படுத்தி, ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்லலாம். இந்த ஆண்டு நம்ம ஆடி நம்ம பட்டம் வச்சு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதனால வந்து விவசாயம் செழிக்கும் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கு அடையாளமாக தான் இந்த மழை அக்டோபர்லேருந்தே மழை ஆரம்பிச்சு இப்போ நவம்பர்லேயுமே ரொம்ப சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நம்ம நீங்கள் எடுத்துக்கோங்க, நம்ம பலன் சொல்லியிருந்தோம். அது போக இந்த உலகியல் நிலை வானிலையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், ஜோதிடமும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து தாண்டி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, உங்களோட தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்கள் குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, அதை பற்றி ஆரோக்கியம், கடன் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை நம்ம கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.